TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
Coimbatore மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு
9843028388.
உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். கரூர் நிகழ்வு சட்டமன்றத்திலும் ஒரு பெரிய புயலை கிளப்பி இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் தரையில் அமர்ந்து போராட்டம் செய்யும் அளவிற்கு கரூர் பெருந்துயரம் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை சட்டமன்றத்திற்குள்ளும் ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவையுடைய கூட்டத்தொடர் நேற்று தொடங்கியது. அப்பொழுது அந்த குறிப்பாக இந்த கரூர் பெருந்துயரில் உயிரிழந்தவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக சட்டமன்றத்தினுடைய அனைத்து உறுப்பினர்களும் எழுந்து அஞ்சலி செலுத்தினார்கள். அதன் பிறகு முதலமைச்சர் அவர்கள் அது குறித்து விளக்கம் அளிக்க சபாநாயகர் அனுமதி அளித்திருந்தார். அதற்கு பிறகு சட்டமன்ற விதிமுறை 56இன் படி எதிர்க்கட்சி தலைவரான edappadi பழனிசாமி அவர்களுக்கு பேசுவதற்கான வாய்ப்பு அளிக்கப்பட்டது. அப்பொழுது பல கேள்விகளை edappadi பழனிசாமி அவங்க முன் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட உச்சநீதிமன்றம் கேட்ட அத்தனை கேள்விகளையும் சட்டமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறார் edappadi பழனிசாமி அவர்கள். குறிப்பாக பாதுகாப்புக்கு 500 காவல்துறையினர் தான் இருந்தார் என்று காவல்துறை உயர் அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். ஆனால் சட்டமன்றத்தில் விளக்கம் அளித்த முதலமைச்சர் mkstalin அவர்கள் 600 606 என்று கூறுகிறார். ஒரு முதலமைச்சருக்கும் ஒரு காவல்துறை ADGP அளவில் இருக்கக்கூடிய இருவருக்கும் இடையே எப்படி இந்த ஒரு தகவல் மாறி இருக்கிறது, எப்படி இதில் வந்து தொய்வு ஏற்பட்டிருக்கிறது கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். அதே போல அந்த நிகழ்வுகள் சம்பவம் நடந்து மரணங்கள் நிகழ்ந்து 39 பேர் இரவில் இறந்து 1:45 மணிக்கு தான் அவர்கள் உடற்கூறாய்வு செய்ய தொடங்கியிருக்காங்க. எப்படி காலையில் 4-5 மணிக்கெல்லாம் அத்தனை உடல்களும் கூராய்வு செய்யப்பட்டு பல உடல்கள் எரிக்கப்பட்டன என்கிற கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்காரு. அதே போல் அங்கே வந்து எத்தனை அந்த உடற்கூராய்வுக்கான உபகரணங்கள் இருந்தன என்பது குறித்தெல்லாம் கேள்விகள் எழுப்பியதோடு பல கேள்விகளை தொடர்ந்து முன்வைத்திருந்தார் edappadi பழனிசாமி அவர்கள். அப்போது அமைச்சர்கள் எல்லாம் குறுக்கிட்டு அதிலும் குறிப்பாக இது பற்றி இவ்வளவு நீங்கள் அக்கறை கொள்கிறீர்களே, இதே தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் என்று அவர்கள் அந்த பிரச்சனையை எழுப்பிய போது அதை அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்று edappadi பழனிசாமி அவர்கள் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கை வலியுறுத்தும் விதமாகத்தான் அவைத்தலைவர் இருக்கக்கூடிய அவருக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த காலி இடத்தில் அங்கே அமர்ந்து போராட்டம் செய்ய தொடங்கிவிட்டார் edappadi பழனிசாமி அவர்கள். அவரைத் தொடர்ந்து மூத்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைவருமே அங்கே அமர்ந்து போராட்டம் செய்தார்கள். அப்பொழுது அவை முன்னவர் துரைமுருகன் அவர்கள், உங்கள் கோரிக்கைகளை கூறுங்கள், ஆனால் இந்த தரையில் அமர்ந்து போராட வேண்டாம், உங்கள் இருக்கைக்கு சென்று நீங்கள் உங்கள் கோரிக்கைகளை முன்வையுங்கள் என்று கூறினார். இப்படிப்பட்ட நிலையில் வந்து தங்களுடைய எந்த கேள்விக்குமே பதிலளிக்கவில்லை தமிழ்நாடு சட்டமன்றத்தில். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கரூர் பெருந்துயரத்தை வந்து குறிக்கும் விதமாக அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோருமே வந்து இடது கையில் வந்து ஒரு கருப்பு பட்டை அணிந்து வந்திருந்தார்கள். அதையும் ஒரு கேலியாக சட்டமன்றத்தில் பேசப்பட்டதாக அதிமுக தரப்பில் கூறப்படுகிறது. குறிப்பாக அவைத்தலைவர் அவர்களே, அப்பாவு அவர்களே, என்னை எல்லோருக்கும் வந்து இரத்த கொதிப்பு பிபி டெஸ்ட் பண்ணுவதற்காக கட்டப்பட்டிருக்கிறதா என்று கேள்வி எழுப்பியதாக அதிமுக தரப்பில் கூறப்படுகிறது. அதே போல வந்து தூத்துக்குடி நிகழ்வு தொடர்பாக அந்த அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும், எந்த பிரச்சனையை எந்த நேரத்தில் நீங்கள் பேசுகிறீர்கள் என்று கேட்டபோது அதற்கும் அவர்கள் கேலியாக கூறினார்கள். இதையெல்லாம் விட அதிமுக வந்து எதற்காக வந்து தவெகவுக்கு ஆதரவாக இவ்வளவு பெரிய போராட்டங்களை நடத்துகிறது, அப்படியானால் நீங்கள் வந்து தவெகவோடு கூட்டணிக்கு செல்கிறீர்களா என்று முதலமைச்சரே கேட்டதாகவும் தகவல். இதுதான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. எதிர்க்கட்சி தலைவராக ஒரு பிரச்சனையை சட்டமன்றத்துக்குள்ளே கொண்டு போகிறாங்க. அப்போ சட்டமன்றத்தில் வந்து அந்த போராட்டம் குறித்து இப்படிப்பட்ட எதிர்வினைகள் ஆளும் கட்சி தரப்பிலிருந்து வந்ததை அடுத்து இவர்கள் அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க. அதற்கு பிறகு வெளியே வந்து செய்தியாளர்களிடம் விரிவாக உள்ளே என்ன நடந்தது, என்ன பேசினோம் என்று சான்றுகளோடு ஆதாரப்பூர்வமாக குறிப்பிட்டாங்க. மிக முக்கியமாக edappadi பழனிசாமி அவர்கள் சொன்னது என்னன்னா, அதே இடத்தில் நாங்கள் அனுமதி கேட்டபோது அது பாதுகாப்பில்லாத இடம் என்று கரூரில் வேலுச்சாமிபுரத்தை அதற்கான அனுமதியை தராமல் இருந்த காவல்துறை எப்படி தவெக விஜய்க்கு கொடுத்தது, இப்படி ஒரு நிகழ்வு நடக்க வேண்டும் என்று எண்ணினார்களா என்கிற சந்தேகம் வருகிறது என்பதாக பல சந்தேகங்களை அடுக்கடுக்காக முன் வச்சிருந்தார் edappadi பழனிசாமி அவர்கள். இது ஒரு பெரும் புயலை கிளப்பியுள்ள நிலையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதிய வாக்கில் முதலமைச்சர் அவர்களிடமிருந்து ஒரு அறிக்கை வெளியாகிறது. யார் மீதும் தனிப்பட்ட முறையில் நாங்கள் பழி சுமத்துவது எங்களுடைய நோக்கம் இல்லை, அங்கே உயிர்கள் பலியாக இருக்கிறது. எனவே இந்த பொதுக்கூட்டங்கள், கட்சி கூட்டங்கள், கட்சி பரப்புரைகளுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்தவுடன் அதன்படி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். யார் மீதும் நாங்கள் தனிப்பட்ட முறையில் குறை சொல்லவில்லை என்பதாக கூறியிருக்கிறார் முதலமைச்சர். ஆக தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தினுடைய இடைக்கால தீர்ப்பு, சட்டமன்றத்தில் அதிமுக நடத்திய மிக ஒரு வலிமையான ஒரு அதிர்வலையை ஏற்படுத்திய அந்த போராட்டங்கள் மற்றும் முன்வைத்த கேள்விகள் ஆகியவற்றையெல்லாம் பின்தொடர்ந்து முதலமைச்சர் அவருடைய இத்தகைய ஒரு அறிவிப்பு வெளியாக இருப்பதையும் நாம் பார்க்கிறோம். எனவே முதலமைச்சர் அவர்கள் இன்னொரு காணொலியில் நாம் சொல்லியிருக்கோம், முதலமைச்சர் அவர்கள் சுதாரித்துக் கொண்டு பிரச்சனையை மிகச்சரியாக அவர் காதுகளில் வந்தவுடன் அதற்கு ஒரு அறிக்கையை கொடுத்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் இந்த பிரச்சனைக்கு என்று தான் பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று இடதுகையில் கருப்பு பட்டை, கரூர் பெருந்துயர நிகழ்வை குறிப்பதற்காக கருப்பு பட்டையை அதிமுக உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கைகளில் அவர்கள் கட்டி வந்தார்கள். அதை பார்த்து ஏதாவது பிபி செக் பண்ணுறீங்களா என்று அவைத்தலைவர் அப்பா அவர்கள் கேலி செய்திருந்ததாக அதிமுக தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக ஒரு சொல்லை பயன்படுத்தியிருக்கிறார் edappadi பழனிசாமி அவர்கள். அதாவது தமிழ்நாடு சட்டமன்ற வரலாற்றில் உறுப்பினர்களை விட அதிகமாக பேசிய அவைத்தலைவர் என்று குறிப்பிட்டிருக்கிறார் edappadi பழனிசாமி அவர்கள். சட்டமன்ற கூட்டத்தொடரின் இரண்டாவது நாளான இன்று அதிமுக உறுப்பினர்கள் அனைவரும் தங்களுடைய சட்டைப்பையில் கிட்னிகள் ஜாக்கிரதை என்று ஒரு கிட்னியினுடைய படத்தை வரைந்து அதை தங்கள் சட்டைப்பையில் குத்தி கொண்டு சென்றிருக்கிறார்கள். நேற்று கருப்பு பட்டை அணிந்து கரூர் துன்ப நிகழ்வுக்கு கருப்பு பட்டை அணிவித்து ஒரு கண்டனமாக அதை தெரிவித்திருந்தார்கள். இன்று கிட்னிகள் ஜாக்கிரதை என்று அந்த படத்தோடு உள்ளே சென்றிருக்கிறார்கள். இதுவும் ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆக இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கிய உடனே அதிமுக செயல்பாடுகள் மிக வலிமையாக இருக்கிறது. திமுக அதிமுக ஆகிய இரண்டு ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சிகளும் அங்கே சட்டமன்றத்தில் களமாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. இன்னும் தேர்தல் 6-7 மாதங்கள் உள்ள நிலையில் இந்த இரண்டு கட்சிகளுமே தற்பொழுது இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரின் வாயிலாக தமிழ்நாட்டுடைய பிரச்சனைகளை எல்லாம் விவாதிக்க தொடங்கியிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் எட்டப்பட வேண்டும், கிடைக்க வேண்டும், மக்கள் நிம்மதியாக அமைதியாக வாழ வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு தான் ஒவ்வொரு தமிழ்நாட்டு குடிமகன் மனதிலும் இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.